வழமையாக மேடைக்கு வரக்கூடிய பெரியோர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்பது வழக்கம். ஆனால் இந்த மேடை கொஞ்சம் வித்தியாசமானது. நடமாடும் புத்தகமாக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி அவர்களுக்கு புத்தகத்தை பரிசாக கொடுத்து இந்த விழாவிற்கு வருக வருகன்னு வரவேற்கிறோம்.
சொல்லியாச்சு. விஜயமுருகன்
விஜயமுருகன் சார் ப்ளீஸ், அவரையும் மேடை அன்போடு அழைக்கிறோம். சரவண சக்தி ஐயாவையும் மேடை அன்போடு அழைக்கிறோம். நடிகர் நட்டி அவர்களுக்கும் புத்தகத்தை பரிசாக தருவதற்கு நம்முடைய தயாரிப்பாளர் வருகிறார்.
அண்ணா, நீ ஒன்று போங்க.
எங்களுடைய தயாரிப்பாளர் மற்றும் இபி கண்ணன் அவர்கள் புத்தகத்தை பரிசாக தருகிறார் அம்மா கிருஷ்ணன் ஸ்ரீ சிவா அவர்களுக்கு. எழுதிய புத்தகத்திற்காக தேசிய விருது வாங்கிய தயாரிப்பாளர் தனஞ்சயன் அவர்களுக்கு எங்களுடைய புத்தகத்தை பரிசாக தருவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நடிகர் சித்தார்த் அவர்களுக்கு புத்தகத்தை பரிசாக தருகிறோம்.
இல்லை இல்லை, மியூசிக் டைரக்டர்
இசையமைப்பாளர்
நடிகர் கம்மி ஃபஸ்ட்டு சரவணன். இல்லை, சரவணன் சார் ஆரம்பிக்கிட்டா தான் இங்கே தான் கரெக்டாக இருக்கும்.
படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருந்திருக்கலாம் என்று சொல்வார் பிளாட்டோ.
ரெண்டு பேரும்
ஒரு கோயிலின் உள்ளே இந்துக்கள் ஓடி வருவார்கள், தேவாலயத்தில் கிறிஸ்தவர்கள், பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள். ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்தின் உள்ளேதான் இத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியாக சிரித்துக் கொண்டே வருவார்கள். ஒரு மனிதன் உருவாகும் இடம் கருவறை, அவன் மனிதனாக முழுமையாகும் இடம் வகுப்பறை. அப்படி ஒரு வகுப்பறையின் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு கதைக்களத்தை எடுத்து வைத்துதான் சார் என்ற இந்த ஒரு படத்தை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்த படத்தின் இந்த ஆடியோ வெளியீட்டு விழாவில் முதலில் பேசுவதற்காக நாடறிந்த நல்ல கலைஞர் சரவணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மேலே. ஜனா, திரு ஜனா அவர்கள்,
திரு ஜனா அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம்.
எழுத்தாளர்
திரு சந்திரகுமார் அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கிறோம்.
திரு ப்ரொடியூசர் சரவணன்.
தயாரிப்பாளர் சரவணன் அவர்களையும் மேடை கலைக்கிறோம்.
அவ்வளோதான்.
வாங்க சார். எஸ் போக்க சரவணன் அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கிறோம். இந்த மேடை சரவணன்கள் நிறைந்த மேடையாக இருப்பதில் மகிழ்ச்சி. இப்போது நடிகர் சரவணன் அவர்கள் பேசுவார்கள்.
போஸ், நீங்கள் வந்து உங்கள் மனைவியை கூப்பிடல, சோனியாவை கூப்பிடல.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். வந்திருக்கிற அத்தனை பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ம.பொ.சி சாராயிடுச்சு. ம.பொ.சி வந்து கதையை வந்து தம்பி போஸ் வெங்கட் வந்து வீட்டில் கதை சொன்னோன்னே அவர் வந்து நடிச்சுக்கிட்டே கதை சொன்னார். என்னோடய ஒய்ஃப் மோர் கொடுக்க வந்தவங்க மோர் அப்படியே நிறுத்திட்டு இவன் கத்துறதை பார்த்துட்டு இது எப்படி என்ன இப்படி கத்தி கதை சொல்லிட்டுருக்கேன் அப்புறம் கேட்டாங்க. நான் சொன்னேன், போஸ் இதை நான் நடிக்க முடியுமா? நீ என்ன இப்படி நடிக்கிற, இவ்வளோ அழகாக நடிக்கிற. அவர் அந்த வாயெல்லாம் கொண்டுட்டு கையெல்லாம் வச்சு நடந்து வேற காமிச்சு இப்படி தான் நடந்து வரணும், இப்படி தான் சங்கிலி கட்டிக்கணும் அப்படின்னு ஃபுல் பிக்சரையும் கதை சொன்னார். நான் கதை சொல்லி 10வது நிமிஷம் நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டேன். மிக அற்புதமாக ஒரு நல்ல கதையை, நாட்டுக்கு தேவையான கதையை போஸ் வெங்கட் அவர்கள் பண்ணியிருக்காரு. அதில் நான் வந்து சும்மா நான் ஜெயிலரில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணேன், அந்த ராயனில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணேன், அது மாதிரி இதில் ஒரு கேரக்டராக பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். எல்லா புகழும் போஸ் வெங்கட்டுக்கு தான். நான் என்ன செஞ்சாலும் அது வந்து போஸ் வெங்கட் சொல்லி கொடுத்ததை அப்படியே திருப்பி செஞ்சுருக்கேன், அவ்வளோதான். மற்றும் என்னுடைய நண்பர் தயாரிப்பாளர் சிராஜை பற்றி சொல்லணும். சிராஜ் வந்து இந்த சின்ன வயசுல இந்த கதையை கேட்டு அந்த மனநிலையை அவன் வந்து ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். ஒரு சிறப்பான ஒரு கமர்ஷியல் படம்னா பார்த்தோன்னா கேட்டோன்னா உடனே ஓகேன்னு சொல்லலாம். இது வந்து கமர்ஷியலும் இருக்கும், பட் இதில் ஒரு கருத்து இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் வந்து மென்மையாகவும் செகண்ட் ஹாஃப் வந்து வன்மையாகவும் போகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நல்ல படம். எல்லாரும் கூடிய விரைவில் தேட்டரில் பார்க்க போகிறீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி. 3ஆம் வகுப்பு தாண்டியதற்காக ஒரு மாணவனுக்கு பாராட்டு விழா நடத்தினார்கள். உலகம் உருண்டை என்று சொன்ன கலீலியோவை இந்த உலகமே சேர்ந்து அடித்தே கொன்றது. அப்படிப்பட்ட உலகத்தில் பரிணாம வளர்ச்சி இந்த ரெண்டு வார்த்தையை நிரூபணம் செய்வதற்காக 17,000 பக்கங்கள் எழுதி குவித்தார் சார்லஸ் டார்வின். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று தமிழ் அதனால் தான் சொல்கிறது. இந்த சார் படத்தை பற்றி பேசுவதற்காக அம்மா கிரியேஷன்ஸ் டி சிவா அவர்கள் வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி படமாகவும் வியாபார ரீதியாக லாபகரமான படமாக அமையும் என்று வாழ்த்துகிறேன். இந்த விநியோகஸ்தர் என்னுடைய நண்பர் ராகுல் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் கூப்பிட்டு நான் முதல்ல பேசணும்னு கேட்டு இந்த வாய்ப்பை வாங்கிட்டேன். ஏன்னா இந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர் சார்பாக நன்றி சொல்லக்கூடிய ஒரு விழாவாக நான் எடுத்துக்கிறேன் இந்த இடத்த. குறிப்பாக வெற்றிமாறன் சார், நல்ல நல்ல திறமைகளை அடையாளம் கண்டு இப்படி உங்களுடைய உழைப்பை கொடுத்து, நேரத்தை கொடுத்து, உங்களுடைய பெயரை கொடுத்து இப்படி டேலண்ட் நீங்கள் வளர்த்து விடுறதுக்கு மொத்த இண்டஸ்ட்ரி சார்பாக என்னோட நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். கண்டிப்பாக அது வந்து எல்லாரும் சரி, இன்றைக்கி நிறைய இயக்குநர்கள் வந்து தயாரிப்பாளர்கள்லாம் படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் இல்லாமல் ஒருத்தர் எடுத்த படத்தை பார்த்து அது இவ்வளோ விலை மதிப்பற்ற உங்களுடைய பெயரை நீங்கள் தர்றது இருக்குல்ல. நான் ஒரு முறை சொன்னேன், நான் இயக்குனர் இமயத்துக்கு அப்புறம் அவரை ஒப்பிடக்கூடிய ஒரே இயக்குனர் என்றால் அது வெற்றிமாறன் தான் என்று சொன்னேன். அப்பேற்பட்ட இயக்குனர் நீங்கள் உங்களுடைய பெயரை கொடுத்தது நீங்கள் வந்து போஸ்க்கு ஒரு லைஃப், அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு ஒரு லைஃப், அந்த டீமுக்கு ஒரு லைஃப்ன்றதுக்காக மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். நீங்கள் முன்னாடி பேசிட்டு போயிருவீங்களோ, நான் அதை சொல்லணுன்றதுக்காக தான் நான் முன்னாடி இந்த வாய்ப்பை நான் கேட்டு வாங்கினேன். அதே மாதிரி இன்றைக்கி படத்தில் சம்மந்தப்பட்டவங்களையே நம்ம வந்து படத்தோட ப்ரொமோஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு படாத பாடுபடும் பொழுது அவ்வளவு சின்ன படங்களுக்கும் அதிகமான விழாக்களில், அதிகமான திரைப்பட விழாக்களில் ஒரு ஆடியோ ரிலீஸில் கலந்துக்கிட்ட ஒரே பெரிய ஹீரோ விஜய் சேதுபதி அவர்கள் தான். அப்படி ஒரு அன்பை அத்தனை பேர்ட்டையும் கொட்டுறாரு. அதுக்கு வந்து மொத்த இண்டஸ்ட்ரி சார்பாக உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக சார் இதெல்லாம் படத்துக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுன்றதை நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இது வந்து ஒரு யூடியூப்பில் வரும்போது அது வெற்றிமாறன் சார் இருக்கும்போதும் விஜய் சேதுபதி இருக்கும்போதும் எவ்வளோ மக்களை சென்றடையுதுன்றது எங்களுக்கு எவ்வளோ பெரிய பலமாக இருக்குது அது. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி படங்களுக்கு பட்ஜெட் இல்லை பெரிய பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு. அதில் அந்த பட்ஜெட்டை நீங்கள் வந்து காப்பாற்றி கொடுத்து இந்த படத்தை கொண்டு போய் நீங்கள் மக்கள்கிட்ட சேர்க்கறதுல இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஐகானிக் வந்து வந்ததில் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அந்த நன்றி இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நட்டி அவர்களுக்கு இந்த படத்தில் சம்மந்தப்படலாம் கூட அவருடைய பல்வேறு சூழ்நிலைகளை வந்து பேசியிருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாரும் கலந்து முடிந்தால் ஒரு ட்வீட் பண்ணுறது, முடிஞ்சால் இப்போ ஸ்டோரி போடுறது, இல்லை கலந்துக்கிறதுங்கிற மாதிரி எல்லாருமே கலந்து இன்றைக்கி வந்து சினிமாவை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல் நாம் இருக்கிறோம். இப்படி வந்து நீங்கள் பண்ணதுக்காக மாபெரும் நன்றி நான் மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். போஸ் வெங்கட் ஒரு மிக திறமையான நடிகர். அதாவது டிவி சீரியல்லே முதல் முறையே பிரமாம நடிகரார்னு பேர் வாங்கின நடிகர் வந்து போஸ் வெங்கட் தான். ஏன்னா சீரியல்னாவே ஒரு வேறு மாதிரி இருக்கும், ஓவர் ட்ராமா ஓவர் ஆக்டிங்காக இருக்குன்ற ஒரு காலகட்டம் இருக்கும்போது அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து பெரிய பேர் வாங்கிய போஸ் அவர்கள். அந்த போஸ் அவர்கள் வந்து நிறைய இது மாதிரி வந்து ஆக்சுவலாக ஒரு பிரமாதமான ஒரு ஆக்ஷன் ஸ்கிரிப்ட் வந்து எனக்கு சொன்னார் என்கிட்ட. ஒரு எக்ஸ்ட்ரானரியே ஒரு டூயல் ஹீரோ பண்ணுற மாதிரி இவ்வளோ கமர்ஷியல் தாட் இருக்கீங்கன்னு பேசும்போது அந்த சார் லைனே சொன்னது முதல்ல பண்ணுறது பண்ணிட்டு வாங்க போஸ், உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்குன்னு அப்போ நான் சொன்னேன். அதனால் அவருடைய உழைப்புக்கும் இத்தனை வருஷத்துக்கான சர்வீஸ்க்கும் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். அதேபோல் இந்த படத்தில் சம்மந்தப்பட்ட மியூசிக் டைரக்டர் என் அன்பு தம்பி விமல் ஒரு அற்புதமான ஒரு ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் டிலைட் அது. அவர் அந்த மாதிரி ஒரு அற்புதமான நடிகர், நண்பர், மனிதர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். விமலுக்கு ஒரு பெரிய வெற்றி அமையணுன்றது என்னுடைய நீண்ட நாள் விருப்பம். மாபெரும் வெற்றி அமையணும், ஒரு விமல் படம்னு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கணும்னு. அதுக்கு இன்றைக்கி வந்து வெற்றிமாறன் சார், விஜய் சேதுபதியும் கூட நிற்கிறாங்க. போஸ் வெங்கட் வந்து அதை கொண்டு வந்து சேர்த்துருவார் நிச்சயமாக. மொத்த டீமுக்கும் மியூசிக் டைரக்டர்ஸ்க்கும் விவேகா அவர்களுக்கும் மற்ற எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படம் மாபெரும் வெற்றி அடையணும். மீண்டும் மீண்டும் உங்கள் இருவருக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you sir. உலகம் முழுக்க நீங்க படிக்கலன்னா பிச்சை எடுப்பீங்க அப்படின்னு தான் எல்லாரும் திட்டுவாங்க. ஆனால் பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவை கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. புன்னகை சேமிப்பு செய்யக்கூடிய உலகத்தில் புன்னகையை மட்டும் சேமித்துக் கொண்டிருக்கக்கூடிய தயாரிப்பாளர் தனஞ்சயன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது. நான் என்னென்ன பேச நினைச்சோ அதெல்லாம் என்னுடைய நண்பர் சிவா சார் பேசிட்டாரு. முதல்ல எடுத்தோடனே நான் வெற்றிமாறன் சாரை வந்து ரொம்ப வாழ்த்து சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். ஏன்னா 2021 இன்னும் ஞாபகம் இருக்குது, நாங்கள் வந்து காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்ற ஒரு படத்தை காமிச்ச பிறகு அந்த படத்துக்கு அவருடைய பேரை கொடுத்து அது ஒரு முக்கியமான படமாக மாற்றினது வந்து நம்முடைய மாபெரும் இயக்குனரான வெற்றிமாறன் சார். அவர் இந்த படத்துக்கு பேர் கொடுத்தாருன்னா அவர் கண்டிப்பாக எல்லா படத்துக்கும் பேர் ஒத்துக்கே மாட்டார். படம் பார்க்கணும், எனக்கு பிடிக்கணும், என்னுடைய ஃபிலாசபி ஒத்து வரணும், இந்த பல விஷயங்கள் இருக்குது. எந்த அளவு அவர் பேரில் எதிர்பார்ப்பு இருக்குன்னா, நான் எங்கே போனாலும், தெலுங்கு சினிமா போனாலும் ஹிந்தி சினிமா போனாலும் தமிழ் சினிமாலேருந்து ஒரு இயக்குனரோட பணியாற்றணும் அப்படின்னு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அது நம்ம வெற்றிமாறன் சார் தான். நேற்று ஜூனியர் என்டிஆர் அவர்கள் இங்கே வந்து ஃபங்க்ஷன் பண்ணுறாரு தேவரா படத்துக்கு. அவர் கேட்குறாங்க, எப்போ நீங்கள் நேரடியாக தமிழ் சினிமா பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டால் உடனே அவர் சொல்கிறார், வெற்றிமாறன் சார் எனக்கு எப்போ கதை கொடுக்குறீங்க, நான் உடனே பண்ண ரெடி அப்படின்னு ஒரு முழக்கமே விட்டார். வெற்றிமாறன் சார் கொஞ்சம் ஸ்பீடாக நிறைய படம் தேவைப்படுது இந்தியன் சினிமாவுக்கு, தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாவுக்கே தேவைப்படுது. இன்னும் நிறைய படங்கள், விடுதலை 2, அதுக்கு பிறகு நிறைய வாடி வாசல் அப்படின்னு மாபெரும் வெற்றி படங்கள் உங்கள் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை இந்தியன் சினிமாவுக்கே வரணும். அது மூலமாக ஒரு பெரிய மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறோம். இந்த படத்துக்கு நீங்கள் படம் பார்த்துட்டு உங்கள் பேரை கொடுத்து இவ்வளோ பெரிய ஒரு படமாக மாற்றினதுக்கு நன்றி. இந்த விழா இவ்வளோ பெருசாக வந்ததுன்னா அதுக்கு நம்ம முக்கியமாக எல்லோரும் பாராட்டணும். இப்போ சிவா சார் சொன்ன மாதிரி தான் நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. சினிமா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மிகப்பெரிய லெவலில் ரீச் பண்ணணும்னா தமிழ் சினிமா கொண்டாடும் நடிகர்கள், தமிழ் சினிமா கொண்டாடும் மாபெரும் நடிகர்கள் வந்து வாழ்த்து சொல்லி அந்த படத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும். அதை நம்ம மக்கள் செல்வன் மகாராஜா நான் சொல்லணும் இனிமே, நம்முடைய மகாராஜா நம்முடைய மக்கள் செல்வன் திரு விஜய் சேதுபதி சார் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் சார் நான் உங்களோட ட்வீட் பார்ப்பேன், நீங்கள் வந்து சின்ன சின்ன படங்களுக்கு கொடுக்குற சப்போர்ட் அண்ட் ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த அளவு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் வந்து உங்களுடைய பிஸி ஷெட்யூலில் இத்தனை படங்கள் போயிட்டுருக்கு, பிக் பாஸ் போயிட்டுருக்கு, அத்தனை இருந்தாலும் நான் வரேன், இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன், ஒரு 4 hours என்னுடைய டைமை கொடுக்குறேன்றது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. ஏன்னா அவ்வளோ பிஸி, உங்களுக்கு எவ்ரி டே is important. அத்தனை படங்கள் முடிக்கணும், அத்தனை விழாக்கள் போகணும், அத்தனை பெரிய பெரிய நிகழ்வுகள் உங்களுக்கு இருக்குது. இருந்த போதிலும் சார் படத்துக்கு வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக தமிழ் சினிமா என்றைக்குமே காலங்காலமாக மனசில் வச்சுக்கும். இது மாதிரி தொடர்ந்து நிறைய நல்ல படங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும்னு எதிர்பார்க்குறேன். சில விஜய் சேதுபதி சார் தொடர்ந்து தொடர்ந்து நிறைய இதே மாதிரி தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஒரு தூணாக சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஷூட்டிங் போவோங்க சார், மத்தியானத்துலேருந்து ஷூட் பண்ணுங்க சார். காலையில் எங்களுக்கு ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வாரத்தில் 2 நாள் வந்துருங்க சார்.
இல்லை இல்லை, நாங்கள் உங்களை எக்ஸப்ஷனாக வச்சிரோம் sir. Tamil film active producer association producer கவுன்சிலில் சொல்லிடுறோம், விஜய் சேதுபதி சார்னாலே ஒன்றுமே பேசக்கூடாது யாரும். உங்கள் பேரில் ஒரு கம்ப்ளைண்ட் வரக்கூடாது சார். சார் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் எடுத்துக்க மாட்டேன் சார். விஜய் சேதுபதி சார் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் எடுத்துக்க மாட்டேன் சார். ஏன்னா நீங்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க. அதனால உங்கள் பேரில் எந்த கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டோம். என்ன sir? Premium product sir. Sir Siva sir சொல்லிட்டார் சார், பிரீமியம் எலைட் ப்ராடக்ட். அதனால உங்கள் எலைட் ப்ராடக்ட் எல்லாம் நாங்கள் டச் பண்ணக்கூடாது, உங்களுக்கு வந்து தொடவே மாட்டோம். நீங்கள் என்ன சினிமாவுக்கு இவ்வளோ ஆதரவாக இருக்கிறது விட்டு உங்களை நாங்கள் வந்து அப்படியே அப்படியே தாங்கி தூக்கிட்டு போவோம். வெற்றிமாறன் சார், அதுக்கு தான் கொஞ்சம் முதல்லயே சொன்னேன், கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு எங்களோட விஜய் சேதுபதி சாரை கொடுத்துட்டீங்கன்னா நிறைய இன்னும் நிறைய படம் நிறைய விழாக்கள் அவர் நான் கூப்பிட முடியும் சார். Thank you. நிறைய நேரம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த நேரத்தில் சிராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிராஜ் ஒரு பேஷனேட்டான ஃபிலிம் ப்ரொடியூசர். அவரும் அவருடைய ஃபேமிலி சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தினுடைய பிஸ்னஸ் கட்டை பார்த்து தான் நான் போஸ் வெங்கட் சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். போஸ் வெங்கட் சாரை வந்து நான் கன்னி மாடம் படத்துலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு பேஷனேட்டான ஒரு ஃபிலிம் மேக்கர். அவ்வளோ ஆசை டைரக்டர் ஆகணும், டைரக்டர் ஆகி நான் ஜெயிக்கணும், மிகப்பெரிய படங்கள் பண்ணணும், அடுத்தடுத்த கட்டம் போகணும் அப்படின்னு ஒரு துடிப்பாக இருக்கிறாரு. அவர் வந்து அவர் ஏஜுக்கும் அவருடைய நடவடிக்கை சம்மந்தமே இருக்காது. அவ்வளோ வருஷம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்துக்கிட்டு பயங்கர இளமை துடிப்போட நான் வந்து அடுத்தடுத்து நிறைய படம் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப வேகமாக இயங்கிட்டு இருக்கிற ஒரு இயக்குனர். அவருடைய சிங்கிள் ஷாட்ல எடுத்த ஒரு படத்தை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பார். அவர் வந்து வேற டைரக்டர் பண்ண ஆரம்பிச்சு இவர் நடுவில் நடிக்க ஆரம்பிச்சு அந்த படத்தை சிங்கிள் ஷாட்ல 3 நாள் ரிஹர்சல் பண்ணி ஒரு படத்தை எடுத்திருந்தார். அதை பார்த்த உடனே அவர் பேர் பார்த்து நான் கால் பண்ணேன், எப்படி சார் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை சார் எனக்கு படம் டைரக்ட் பண்ணணும், பெருசாக பண்ணணும் அப்படின்னு ஆசை. இந்த சார் படம் மூலமா சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். அவருக்கு வெற்றிமாறன் சார் வந்து மிகப்பெரிய ஒரு பெஞ்ச் மார்க், அவர் மாதிரி நம்ம படம் கொடுக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு வெறித்தனமான முயற்சி தான் இந்த சார் படம். நான் பிஸ்னஸ் கேட்டு பார்த்துட்டு பாடல்களை பார்த்துட்டு அப்பயே நான் சொன்னேன், சார் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய பேர் வரும், பெரிய லெவலில் கரெக்டான டேட்டில் ரிலீஸ் பண்ணால் இந்த படம் இன்னைக்கு தமிழ் சினிமா வாழை அப்படின்ற படத்தை மிக பெருசாக கொண்டாடிட்டு இருக்கு. அப்படி ஒரு நல்ல சினிமாக்கள் வரும்போது ஊடகங்களும் மக்களும் வந்து பெருசாக கொண்டாடுவாங்க, இந்த படத்தையும் அந்த மாதிரி கொண்டாடுவாங்க. கரெக்டான ஒரு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். I very happy, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இந்த படத்தை வெளியிடுறாரு. கண்டிப்பாக ஒரு பெரிய ரிலீஸாக வரும். ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த அக்டோபர் எல்லாம் விட்டுருங்க, நவம்பர் மேலே கொண்டு வாங்க. பயங்கரமான ரிலீசஸ் இருக்கு. திடீர்னு கொண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு படத்தை 10ஓடு 11 வரக்கூடாது. இந்த ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா 7 படங்கள் வருதுன்றாங்க. வாரத்தில் 7 நாள் தான் இருக்குது. 7 படம் வந்தால் எப்படி மக்கள் போய் திரையரங்களை பார்ப்பாங்க? அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி இப்படி 5 படம் வருதுன்றாங்க. இப்படி 5 படங்கள் 4 படங்களில் வராமல் ஒரு 2-3 படங்களில் ஒரு படமாக வந்து மக்கள் கவனிக்கிற மாதிரி இந்த படத்தை நீங்கள் கொண்டு வரணும்னு சிராஜ் அவர்களையும் போஸ் வெங்கட் அவர்களையும் கேட்டுக்கிறேன். என்னுடைய நண்பர் விமல் சார், விமலுக்கு நான் வந்து கலகலப்புலேருந்து ரொம்ப பழக்கம். விமல், இந்த படம் கண்டிப்பாக ஒரு பிரேக் த்ரூ படம் தான் உங்களுக்கு.
கலகலப்பு ஹீரோவா இப்போ சமீபத்தில் தேசிங்க ராஜா 2 படமெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு இன்டென்ஸான படம் பண்ணணும்னு நினச்சி வந்திருக்கிற விமல் அவர்களுக்கு எப்பவுமே அவர் வந்து வாகை சுடுவா நடு நடுவில் ஒரு ஸ்பெஷலான படங்கள்லாம் பண்ணுவார். அப்படி விமல் அவர்கள் இந்த படத்தில் ரொம்ப அருமையாக இந்த படத்தினுடைய கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரவணன் சாரை பற்றி சொல்ல வேணாம். இந்த படத்தில் பல இடங்களில் கண்ணில் தண்ணி வரும்னா அது சரவணன் சாருடைய நடிப்பை சொல்லணும். அவர் மிகச்சிறந்த நடிகர். நம்ம எத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். பருத்தி வீரர்லேருந்து இந்த காலகட்டம் வரையும் அற்புதமான நடிப்பை கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கும் இந்த படக்குழு, என்டையர் குழு, சித்து ரொம்ப பிடிச்ச ஒரு மியூசிக் டைரக்டர், அவருடைய மியூசிக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. வாழ்த்துக்கள் சித்து. அண்ட் சாயா மேடம், உங்கள் மகளை நல்லா ப்ரொமோட் பண்ணி கொண்டு வரீங்க. சாயா ரொம்ப அருமையாக.